ஒரு 43 வயசு பெண்மணி தொடர்ந்து 3 வருடமாக சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை. இந்த தூக்கம் சரியாக இல்லாததுனால அவங்களுடைய பிபி வந்து அதிகமாக இருக்குது. டே டைமில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப டயர்டாக இருக்குது. doctor, நைட்டு ஃபுல்லாக வந்து தூக்கம் சரியாக இல்லை. காலை நேரத்தில் ஒரு 5 மணிக்கு தான் வந்து எனக்கு கொஞ்சமாக தூக்கம் வருது. அந்த சமயத்தில் குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை பார்க்கணும். அதனால் நான் காலையில் வந்து எழுந்துடுறேன். பட் வேலை செய்யும்போது ரொம்பவே டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த நைட்டில் சரியான தூக்கம் இல்லாததுனால எனக்கு யார் என்ன சொன்னாலும் வந்து ரொம்பவே வந்து இரிட்டேட் ஆகி எரிச்சலாக வந்து நான் கத்துறேன். அழுத்தமும் வந்து அதிகமாகிடுச்சு. இந்த தூக்கம் வந்து கரெக்டாக வரணும் அப்படின்னா என்ன பண்ணும் அப்படிங்கிற கேட்டிருந்தாங்க.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ எதனாலலாம் வந்து தூக்கம் வந்து தடைபடுது? அது முக்கியமாக இந்த 43 வயசு அப்படிங்கும் பொழுது இந்த பெரிய மெனோபாஸ் ஸ்டேஜில் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு நிறையா உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் தூக்கம் வந்து தடைபடுறது உண்டு. ஸோ எந்தெந்த காரணத்தினாலலாம் தூக்கம் வந்து தடைப்படும், இதை சரி செய்கிறதுக்கு வீட்டில் இருந்தபடியே என்னெல்லாம் செய்யலாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். தூக்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு ரெஸ்ட்டுன்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுறதும், அதே மாதிரி அன்றாடம் நடந்த அந்த செயல்முறைகள், நம்மளுடைய மூளையில் நடந்த சில பதிவுகள் எல்லாமே வந்து சில நிரந்தரமான பதிவுகள், லாங் டேர்ம் மெமரின்னு நம்ம சொல்லுவோம், அதுக்கு போகிறது. அதே மாதிரி நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய இந்த மெலட்டோனின் வகையான ஹார்மோன்ஸ் வந்து செல்களெல்லாம் வந்து புதுப்பிச்சு புது வகையான செல்களை வந்து உருவாக்குறது. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு நாளும் நம்ம உடம்புல வந்து கேன்சர் வகையான செல்கள் வந்து உருவாகும். அதே மாதிரி சில சமயங்களில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸும் வந்து அதிகமாக வர்றதுண்டு. அது எல்லாமே நம்ம இரவில் நல்லா தூங்கினோம் அப்படின்னா ஸோ இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே நம்ம உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுத்து தேவையில்லாத செல்களை, முக்கியமாக கேன்சர் உருவாக்கக்கூடிய செல்களை, நம்ம உடம்புல இன்ஃபெக்ஷனை வந்து அதிகப்படுத்தக்கூடிய காரணிகளை, முக்கியமாக இன்ஃப்ளமேஷனை, இது எல்லாமே குறைக்கிறதுனால தான் நம்ம தூங்கி எழுந்திரிச்சோன்னே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி அந்த தூக்கம் சரியில்லை அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நோய் வர்றதையும் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ தூக்கம் வந்து தடைப்படுறதுக்கு உடல் ரீதியான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா சன்லைட் நம்ம உடம்புல படாமல் இருக்குது. நம்ம ரீசன்ட் டேஸில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து நம்ம நிறைய பெண்கள்கிட்ட வந்து பார்க்குறோம். பெரும்பாலும் வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிறாங்க. இல்லை அவங்க வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னா காலை நேரத்திலே வந்து அவங்க வேலைக்கு போயிடுது, இரவில் 7 மணிக்கு அப்புறமா தான் வீட்டுக்கு வர்றது. இந்த மாதிரியான காரணங்களால் உடம்புல சன்லைட் படுறதே இல்லை. இந்த ஒரு காரணத்தினால நம்ம உடம்புக்குள்ள சர்க்கேடியன் ரிதம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். சர்க்கேடியன் ரிதம் அப்படின்னா நம்ம எத்தனை மணிக்கு வந்து நமக்கு தூக்கம் வரணும், அதே மாதிரி எத்தனை மணிக்கு நமக்கு விழிப்பு வரணும், இதனை பொறுத்து நம்ம உடம்புல சில ஹார்மோன்ஸும் வந்து சுரக்கும். ஸோ காலை நேரங்களில் அந்த கார்டிசால் ஹார்மோன் சுரக்கிறது, நைட்டில் மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். எப்படி நம்ம ஒரு வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணும்பொழுது அதை ஆன் பண்ண உடனே அதில் ஒவ்வொரு விஷயமும் அடுத்தடுத்து நடக்குதோ, அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் வந்து இதே மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக்கான செட்டப் வந்து இருக்கும். அதை தான் நம்ம வந்து சர்க்கேடியன் ரிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம உடம்புல சன்லைட்டே படலை அப்படின்னா உடம்பு இந்த மாறுதல்களையே வந்து உணர முடியாது. ஸோ அதனால் நமக்கு இரவு தூக்கம் வந்து சரியாக இருக்காது. உடல் ரீதியான இன்னொரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கிறது. ஸோ சர்க்கரை வந்து சரியான அளவில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா நமக்கு இரவு தூக்கம் வந்து கெட்டு போகும். இன்னும் சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வலியோ இடுப்பு வலியோ ஏதாவது ஒரு வலி வந்து இரவு நேரத்தில் தான் ரொம்ப வந்து அதிகமாகும். அதனாலேயும் வந்து அவங்க தூக்கம் கெடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய காமனான ரீசன்ஸ். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் மன ரீதியான காரணங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் தான் அவங்க ஃப்யூச்சரில் குழந்தைக்கு என்ன பண்ணணும், அதே மாதிரி வந்து வீட்டில் டீனேஜில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள பற்றியான ஒரு கவலை, ஸோ அவங்களுடைய உடல் ரீதியான கவலையுமே. ஏன்னா நிறைய பெண்கள் வந்து இப்போது எனக்கு வந்து உடலில் எப்போவுமே வலி இருக்குது, இப்போ காலகட்டத்திலே நான் வந்து இவ்வளோ வந்து டயர்டாக வந்து இருக்கேன், என்னால் வந்து சரியாக வேலைகளை செய்ய முடியல, ஃப்யூச்சரில் நான் எப்படி இருப்பணும், இந்த மாதிரி உடல் ரீதியான மனக்கவலை. ஸோ இந்த மாதிரி நிறைய மனதளவிலையும் கவலைகள் இருக்கும் பொழுது சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. இந்த மாதிரி தூக்கம் இல்லை அப்படின்னா நமக்கு ரத்த அழுத்தம் வர்றதுக்கோ, சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் போகிறதுக்கோ, இன்னும் சம்பந்தமான நம்ம உடம்புல கேன்சர் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு கூட இது காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சரியான இரவு தூக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் ரெகுலராக இரவு நேரத்தில் ஒரு 7-8 மணி போல் உணவுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு பாலில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜாதிக்காய் தூள், ஒரு ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி வந்து நீங்கள் சேர்த்துட்டு இதை ரெகுலராக நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரவு தூக்கம் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஜாதிக்காயில் மிரிஸ்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. இது நம்ம உடம்புல காபாவோட ரிசப்டார்ஸோட அளவை வந்து அதிகப்படுத்துது. காபா அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுத்து இரவு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இது நம்ம உடம்புல அதிகமாக இருக்கும்போது நம்மளுடைய தூக்கம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம உடம்புல செரட்டோனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை வந்து அதிகப்படுத்துறதுனால ஸோ நமக்கு ஒரு மனதளவில் ஒரு அமைதியான ஒரு உணர்வு வந்து உண்டாகும். ஸோ இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது நம்மளுடைய நரம்புகளையும் வந்து அமைதிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். நிறைய பேர் வந்து மனப்பதட்டம் வந்து இருக்கிறதுனால தான் சரியான இரவு தூக்கம் இல்லை. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அவங்களுடைய நரம்புகளில் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை வந்து நிலவுறதுனால அவங்களுக்கு நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து ஏலக்காய். ஒரு ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி நம்ம அந்த பாலோட வந்து சேர்க்கணும். ஏலக்காய் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது செரிமானத்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். நிறைய பேருக்கு வந்து இரவு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு செரிமான கோளாறும் ஒரு முக்கியமான காரணம். அதனால் நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய செரிமான சக்தி இம்ப்ரூவ் ஆகும். அதனால் நல்ல இரவு தூக்கம் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏலக்காய் வந்து நம்ம உடம்புல பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை வந்து தூண்டிவிடக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கிறதுனால ஸோ இது வந்து மன அமைதியை கொடுக்கறது, நம்மளுடைய இதய துடிப்போட அளவை வந்து கொஞ்சம் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நம்ம தூங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை நம்ம உடல் அளவில் வந்து நிலவ ஆரம்பிக்கும். அதனால நல்ல இரவு தூக்கம் வந்திருக்கும். ஸோ பால் எடுத்துக்கும் போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதில் இருக்கக்கூடிய ட்ரிப்டோஃபன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து மெலட்டோனின் செக்ரேஷனை நம்ம உடம்புல வந்து தூண்டுறதுனால நல்ல இரவு தூக்கமும் வந்து வரும். இது கூட நீங்கள் ரெகுலராக ஒரு 45 நிமிஷம் சூரிய ஒளி உடம்புல படுற மாதிரியான ஒரு நடைப்பயிற்சி, அது கூட நீங்கள் சுவாச பயிற்சிகளையும் வந்து மேற்கொள்கிறது. ஸோ இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணியே அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 43 வயசு பெண்ணுக்கு வந்து நல்ல இரவு தூக்கம் வந்தது. அதன் மூலமாக அவங்களுக்கு ரத்த அழுத்தமுமே வந்து குறைஞ்சுது. ஸோ தூக்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்? ஏன்னா நம்ம எல்லாருமே ரத்த அழுத்தம் வந்தோன்னா அதுக்கான மாத்திரைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளுடைய தூக்கத்தை பற்றியோ நம்மளுடைய மன அழுத்தத்தை பற்றியோ நம்ம யாருமே மருத்துவர்கிட்ட வந்து அதை பற்றி நம்ம பேசுகிறதே இல்லை. ஸோ ஒரு பெண்மணிக்கு வந்து அந்த தூக்கம் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆன ஒரே காரணத்தினால ரத்த அழுத்தம் நல்லாவே வந்து குறைஞ்சுது. அதன் மூலமாக அவங்க அந்த மாத்திரைகளே வந்து நிறுத்திட்ட ஒரு நிலையும் வந்து இருந்தது. ஸோ அதனால் தொடர்ந்து உங்களுக்கு இரவு தூக்கம் வந்து இல்லை அப்படின்னா என்ன காரணத்தினால இரவு தூக்கம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அது உடல் அளவில் வரக்கூடிய பிரச்சனையா மனதளவில் வரக்கூடிய பிரச்சனையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ நான் சொன்ன இந்த நல்ல இரவு தூக்கம் வந்து இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் ஒரு பிஞ்சளவுக்கு ஜாதிக்காய் பொடி, ஒரு ஏலக்காய் பொடிச்சு நீங்கள் சேர்த்துட்டு இரவு வந்து ஒரு உணவுக்கு அப்புறமா 8 மணி போல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல இரவு தூக்கம் இருக்கும். அது கூட எளிமையான ஒரு நடைப்பயிற்சி, உடம்புல சூரிய ஒளி படுற மாதிரி, அதே மாதிரி சுவாச பயிற்சிகள், இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல இரவு தூக்கம் இருக்கும். ஸோ 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய நிறைய நோய்களை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கு இரவு தூக்கம் எந்த அளவுக்கு முக்கியம், அதுவும் வந்து நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது எந்த அளவுக்கு நோய்களை வரவழைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை சரி செய்யறதுக்கு வீட்டில் இருந்தபடியே என்ன வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் 2ஆம் வாரம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. Acharya doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.